जनासाठी वृंदावनी यमुना तटी काला खेळला जगजेठी तोही मान्य झाला बुधा.
இந்த ஓவியின் பொருளாவது, ஜகத்துக்கெல்லாம் தலைவனான இறைவனானவன் இடையர்களை மகிழ்விக்கும் பொருட்டு பிருந்தாவனத்திலும் யமுனா நதி தீரத்திலும் தஹி காலா என்ற தயிர்ப்பானை உடைக்கக்கூடிய உரியடி விளையாட்டை விளையாடினான். அவ்விளையாட்டும் ஞானிகளால் மிக மிக உயர்வாக மதிக்கப்படுகிறது அன்றோ என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடுகின்றார். உரியடி உற்சவம் என்பது கிருஷ்ண ஜெயந்தியின் போது பெரும்பாலான கிருஷ்ணர் ஆலயங்களில் கொண்டாடப்படுகிறது. நம் ஷீரடியிலும் கூட கோபாலகாலா என்று கொண்டாடப்படுகின்றது. கண்களை கட்டிக்கொண்டு ஒரு தடியை கொண்டு கட்டி தொங்கவிடப்பட்டுள்ள தயிர் பானையை உடைக்கக்கூடிய மிகவும் எளிதான எளிமையான இந்த விளையாட்டை இறைவன் தன் பக்தர்களான இடைச்சிறுவர்களை மகிழ்விக்கும் பொருட்டு விளையாடினான் என்று இறைவனினுடைய எளிமைத்தன்மை குறித்து வியந்து தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடுகின்றார். ஜெய் சாய்ராம்.